வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா நற்பவி ஜூஸ் கம்பெனில இருந்து திரு பிரபு அவர்களை பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ உங்க ஜூஸ் பத்தி சொல்லுங்க சார்.
சார், நான் நம்ம இந்த அப்கோ ஜூஸ்னு தயாரிச்சிருக்கோம் சார் புதுசாக.
ஓகேங்க சார்.
இது வந்து கொஞ்சம் ஆர்கானிக்காக தயாரிச்சிருக்கோம் சார்.
சரிங்க சார். இது- இதுல எத்தனை விதமான ஃப்ளேவர் சார் இருக்கு?
சார், அஞ்சு ஃப்ளேவர் இருக்குங்க சார்.
ஓகேங்க சார்.
ஸ்ட்ராபெரி, இது கொய்யா
ஓகேங்க. ஓகேங்க.
சார், இது ஆரஞ்சு
ஓகேங்க. இது லிச்சி, இது வந்து ப்ளூபெர்ரி.
சார், லிச்சி, ப்ளூபெர்ரிங்க சார்.
மற்ற ஜூஸ்க்கும் உங்க ஜூஸ்க்கும் என்ன சார் வித்தியாசம்?
சார், நம்ம சப்ஜா விதை போட்டிருக்கோம் சார்.
ஓகேங்க.
சப்ஜா விதை வந்து உ- உடல் எடையை குறைக்குது.
ஓகேங்க.
இதில் உயிர்த்தன்மை அதிகமாக இருக்குது சார்.
சரிங்க சார்.
அது எல்லா உடல் உடலுக்கும் நல்லா ரொம்ப நல்லதாக ஆர்கானிக்காக பண்ணியிருக்கோம் சார்.
ஓகேங்க சார். சரிங்க சார். இது எல்லாமே இந்த செட் எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்கு சார்.
இப்போ இந்த நற்பவி ஜூஸோட டிஸ்ட்ரிபியூஷன் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தரப்படுங்க. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் தேவை அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றி.